மார்ச் இருபத்து நான்கு. தேவனின் சத்தத்தை அறிதல். இன்றைய வேதவாசிப்பு அப்போஸ்தலர் இருபது வசனங்கள் இருபத்து இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு வரை. இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்குப் போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதோ, நான் உங்களுக்குள்ளே சஞ்சரித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினதை கேட்டவர்களாகிய நீங்களெல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே எல்லாருடைய இரத்தப்பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் நான் மூன்று வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தியடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். குறிப்பு வசனம்: நீங்கள் பக்தி விருத்தியடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அப்போஸ்தலர் இருபது முப்பத்து இரண்டு. பல வருட ஆராய்ச்சிகளுக்குப் பிறகு ஓநாய்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்வதற்கு தனித்துவமான குரல்களைக் கொண்டிருப்பதை விஞ்ஞானிகள் அறிந்து கொண்டனர். ஒரு குறிப்பிட்ட ஒலி பகுப்பாய்வு குறியீட்டை பயன்படுத்தி ஒரு பெண் ஓநாயின் ஊளையில் உள்ள பல்வேறு சப்த அளவுகள் மற்றும் சுருதிகள் குறிப்பிட்ட ஓநாய்களை நூறு சதவீத துல்லியத்துடன் அடையாளம் காண உதவியது என்பதை ஒரு விஞ்ஞானி உணர்ந்தார்.
தேவன் தனது பிரியமான படைப்புகளின் தனித்துவமான குரல்களை அறிந்து கொண்டதற்கான பல உதாரணங்களை வேதாகமம் காட்டுகிறது. அவர் மோசேயை பெயர் சொல்லி அழைத்து நேரடியாக பேசினார். சங்கீதக்காரன் தாவீது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று அறிவித்தார். தேவனுடைய ஜனங்கள் அவருடைய குரலை அறிந்து கொள்வதன் அவசியத்தை அப்போஸ்தலனாகிய பவுலும் வலியுறுத்தினார். எபேசிய மூப்பர்களிடம் விடைபெறும் போது எருசலேமுக்குச் செல்லும்படி ஆவியானவர் தன்னை கட்டாயப்படுத்தினார் என்று பவுல் கூறினார். தேவனின் சத்தத்தை பின்பற்றுவதற்கான தனது உறுதிப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தினார். ஆனால் போகுமிடத்தில் சம்பவிப்பவற்றை அறியாதிருந்தார். கொடிதான ஓநாய்கள் சபைக்குள்ளிருந்து கூட எழும்பி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அப்போஸ்தலன் எச்சரித்தார். பின்னர் தேவனுடைய சத்தியத்தை பகுத்தறிவதில் இடைவிடாமல் விழித்திருங்கள் என அவர் மூப்பர்களை ஊக்குவித்தார். தேவன் நமக்கு செவிசாய்த்து பதிலளிப்பார் என்பதை அறிந்து கொள்ளும் பாக்கியம் இயேசுவின் விசுவாசிகள் அனைவருக்கும் உண்டு. பரிசுத்த ஆவியின் வல்லமையும் நம்மிடம் உள்ளது. அவர் தேவனின் குரலை அடையாளம் காண உதவுகிறார். அது எப்போதும் வேத வார்த்தைகளுடன் ஒத்துப்போகிறது. நீங்கள் வேதத்தை படிக்கும்போது என்ன தவறான போதனைகளை எதிர்த்து போராட தேவன் உங்களுக்கு உதவினார்? உங்களை உற்சாகப்படுத்த அவர் எப்போது வேதத்தை பயன்படுத்தினார்? தேவனே, என்னை சுற்றியுள்ள உலகின் இரைச்சல் என்னை உம்மிடமிருந்து விலகச் செய்ய போராடுகையில் உமது குரலை அடையாளம் கண்டு கீழ்ப்படிய எனக்கு தயவாய் உதவும். ஆமென்.